அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமான தகவல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். வரும் கல்வியாண்டில், அதாவது 2025-26ஆம் கல்வியாண்டுக்குரிய 10ஆம் தமிழ் புத்தகத்தில் நிறைய பாடப்பகுதிகள் நீக்கியிருக்காங்க. புதிதாக சில பகுதிகள் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன பகுதிகள் நீக்கியிருக்காங்க, என்னென்ன பகுதிகள் ஆட் பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். 2025-ல் வந்து 9 ஏழுகள் இருந்துச்சு. இப்போ வந்து 7 ஏழாக மாற்றிருக்காங்க. டெட்டு, டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி எந்த எக்ஸாம் இருந்தாலும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுங்கிறது கட்டாயமாக்கிட்டாங்க. ஒரு மினிமம் அமௌண்ட் மார்க் எடுத்தால் தான் நமக்கு என்னது அதில் எலிஜிபிளே ஆக முடியும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு 10th படித்தாலே நமக்கு போதுமானது. 10th வந்து 90% கொஷின் வந்து 10th தான் கேட்பாங்க. அதில் என்னென்ன சிலபஸ்ங்கிறது இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் நான் மார்க் பண்ணியிருக்க இந்த பாடல் நீக்கியிருக்காங்க. 2024-25 9 ஏழு கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்ன பகுதி நீக்கியிருக்காங்கிறது இப்போ இதை பார்க்க போகிறோம். முதல் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா இரட்டர முடிதல், உரைநடையின் அணிகலன் இந்த பாடத்தை நீக்கியிருக்காங்க. ரெண்டாவது படத்தில் வந்து காற்றேவா முல்லைப்பாட்டு இந்த பகுதியை நீக்கியிருக்காங்க. மூன்றாவது படத்தில் மலைப்படுகடாம் இந்த படத்தை நீக்கியிருக்காங்க. நாலாவது படத்தில் செயற்கை நுண்ணறிவு, பெருமாள் திருமொழி, விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை. ஐந்தாம் படத்தில் வந்து நீதி வெண்பா, வினா விடை வகைகள், பொருட்கோள் இதெல்லாம் நீக்கியிருக்காங்க. ஆறாவது படத்தில் பூ தொடுத்தல். ஏழில் வந்து ஏர் புதிதா மெய்கீர்த்தி. எட்டில் நாணம். ஒம்போதில் ஜெயகாந்தம், சித்தாலு, ஒருவன் இருக்கிறான் அணி இந்த பகுதியில் நீக்கியிருக்காங்க. இந்த 9 ஏழில் 7 ஏழாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு புதிய பாடத்திட்டப்படி என்னென்ன பாடம் கொடுத்துருக்காங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ முதல் ஏழில் பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே, பாவாணர் பார்வையில் தமிழ் சொல்வளம், காலக்கணிதம், புயலிலே ஒரு தோணி, சோல் இந்த பாடங்கள் வந்திருக்கு. காலக்கணிதங்கிற பாடம் வந்து 2024-25 வந்து 8வது படமாக இருந்துச்சு. இது மொதல் படத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று நிகழ்வுகள் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது 5ஆம் படமாக இருந்தால் அது 2ஆம் படம், 3ஆம் படம் அப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ 2ஆம் படம் வந்து கேட்கிறதா என் குரல், பரிபாடல். இப்போ புதுசாக சேர்க்கப்பட்ட பகுதி பார்த்திங்கன்னா மேகம், பிரம்மம் அப்படிங்கிற பகுதி 2ஆம் படத்தில் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. தொகை தொடர்கள். மூணாம் படம் வந்து விருந்து போற்றுதும், காசி காண்டம், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், கோபாலபுரத்து மக்கள், தொகை நிலை தொடர்கள், திருக்குறள் இதெல்லாம் வந்து அப்படியே வந்துருச்சு. நாலாவது படம் மொழிபெயர்ப்பு கல்வி, திருவிளையாடற் புராணம், புதிய நம்பிக்கை, இலக்கணம், பொது. ஐந்தாம் படம் வந்து பன்முக கலைஞர், கம்பராமாயணம், பாய்ச்சல், அகப்பொருள் இலக்கணம், திருக்குறள். ஆறாம் படம் சிற்றக்கல் ஒளி, சிலப்பதிகாரம், முத்தொள்ளாயிரம். இந்த முத்தொள்ளாயிரங்கிற படம் வந்து இப்போ தான் சேர்த்துருக்காங்க. மங்கையரா பிறப்பதற்கே புறப்பொருள் இலக்கணம். ஏழாம் படம் வந்து சங்க இலக்கியத்தில் அறம், தேம்பவாணி. இதில் வந்து அக்கறைங்கிற படம் புதுசாக சேர்த்துருக்காங்க. ராமானுஜர் நாடகம், பாவகை, அழகிடுதல், திருக்குறள். இதில் என்னென்ன படம் புதுசாக சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேகம், பிரம்மம், முத்தொள்ளாயிரம், அக்கறை இந்த 4 பாடம் வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. நிறைய பாடங்கள் வந்து நீக்கியிருக்காங்க. 2025-26 கல்வியாண்டில் 10th புக்கில் மாற்றமடைந்த பாடங்கள் என்னென்னங்கிறத பார்த்துக்கோங்க. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. Thank you friends. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.